கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் உபாகமம் 33:27. அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். அல்லேலூயா. இங்கே வாசிக்கப்பட்ட அந்த வேத பகுதி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. என்ன சொல்றாரு சொன்னால், அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம். நம்முடைய தேவன் தோற்றம் மறைவு இல்லாதவர், ஆதியும் அந்தமும் அல்பாவும் ஒமேகாமானவர், நித்திய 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 காலமாய் வாழ்கிற தேவன். ஆகதான் சொல்றாரு, அநாதி தேவனே உனக்கு என்னவா அடைக்கலம். அது மாத்திரமல்ல, அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். எப்படி ஒரு பில்டிங்க்கு பில்லர் தூண் ஆதாரமாக இருக்கிறதோ, தாங்கி நிற்கிறதோ, அதுபோல ஆண்டவருடைய நித்திய புயங்கள், அவருடைய கரங்கள் உனக்கு ஆதாரமாக இருக்கு சொல்றார். அது மாத்திரம் இல்லை, மூணாவது சொல்றாரு, அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி. அவர் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களை துரத்துகிற தேவனர். அது மாத்திரமல்ல, அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய், தம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாய் வருகிற மக்களை அழித்து போடு என்று சொல்லுவாராம். எவ்வளோ ஆசீர்வாதமான வார்த்தை, மகிமையான வார்த்தை. ஆகவேதான் இந்த வார்த்தைகளை நாம் என்ன பண்ணுறதில்ல, விசுவாசிக்கிறதில்ல, அல்லது இதை ஆராய்ந்து பார்த்து அவருடைய மகத்துவத்தை மேன்மையை நம்ம அறிந்து கொள்றதில்லை. ஏதோ நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி படிச்சுட்டு விட்டுறோம். அப்படி இல்லை, ஆழ்ந்து ஆராய்ந்து படிக்கும்போது அதில் இருக்கிற உள்கருத்து, உள்ளே இருக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இன்றைக்கு அன்பான சகோதர சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இங்கே அவர் உனக்கு அடைக்கலம், அவருடைய புயங்கள் உனக்கு ஆதாரமாக இருக்குது, அவர் சத்துருக்களை துரத்தி அழித்து போடு என்று கட்டளையிடுகிறவர் இருக்கிறார். அவரை சார்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தையை நாங்கள் அடிக்கடி படித்திருக்கிறோம், ஆனாலும் அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் அறிந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறோம். இன்றைக்கி அறிந்து கொள்ள உதவி செய்தீரே, ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கரத்தை நாங்கள் பிடித்து உம்முடைய அடிச்சூட்டில் நடந்து வர உதவி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.